We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
மக்கள் நிராகரிக்கும் அரசியல் கலாச்சாரம் மாற்றம் தொடர்பில் பிரதமரின் அறிவிப்பு. அனுர ஆட்சியில் இனவாதத்துக்கு இடமில்லை, சபையில் உறுதியளித்த அமைச்சர். மாகாண சபை முறைமையை நீக்கும் எண்ணம் இல்லை, அனுர தரப்பு விளக்கம். பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தும் அனுர அரசு, குற்றம் சாட்டும் எதிர்க்கட்சித் தலைவர். மாகாண சபை முறை ரத்தா, சாணக்கியனின் கேள்விக்கு அரசாங்கம் பதில். திருவண்ணாமலையில் மண் சரிவு, 5 பேரின் உடல்கள் மீட்பு. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் நிராகரித்துள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் மீதான நாடாளுமன்ற விவாதத்தை இன்று ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், நீண்டகாலமாக நமது நாட்டின் நிர்வாகம் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. இதன் காரணமாக அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஊழல் மிகுந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் முற்றாக நிராகரித்துள்ளனர். மக்கள் நிராகரிப்பது அரசியலை அல்ல, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல் கலாச்சாரத்தையே நிராகரிக்கின்றார்கள். இலங்கை நாடாளுமன்றத்தை அதிகளவு பிரதிநிதித்துவம் உள்ளதாக மக்கள் கோரும் விழுமியங்களை பிரதிபலிக்கும் இடமாக மாற்றுவோம். தனது உரையில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எங்கள் மக்கள், எங்கள் பிரஜைகள் எங்களை வித்தியாசமானவர்களாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளதுடன் துணிச்சலான முடிவை எடுத்துள்ளனர். இந்த தருணத்தின் வரலாற்று முக்கியத்துவத்தை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு இந்த தேசத்தின் பிரஜைகள் விடுத்துள்ள சவாலை கரங்களில் எடுங்கள். பொதுமக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை செவிமடுங்கள். நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த தேசத்தை சிறந்த இடமாக மாற்றுவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். எந்தவொரு காரணத்துக்காகவும் நாட்டில் இனவாதம் தலைதூக்க அனுமதிக்க மாட்டோம் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய தினம் அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக வேண்டுமென்றே பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் எங்களுக்கு எதிராக இனவாதத்தையும் மத தீவிரவாதத்தையும் பயன்படுத்தி வாக்கு சேகரிக்க முயற்சித்தனர். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்கள் தங்களின் மத நம்பிக்கைகளை பின்பற்ற முடியாத நிலை ஏற்படும் என கூறியவர்களே தற்போது இனவாத கருத்துக்களை கூறி வருகின்றனர். நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்குவதற்கு அனுமதியளிக்க மாட்டோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை முறைமையை நீக்கும் எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை என வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் கூறுகையில், 1978 அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள 13வது திருத்த சட்டம் தொடர்பாக டில்வின் சில்வா கருத்து தெரிவித்துள்ளார். அதாவது இந்த அரசியலமைப்பை மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என கூறியுள்ளார்.
மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்கள் ஆணை எதுவும் பெறப்படவில்லை. இதனை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அதில் குறிப்பிட்ட விடயம் இந்த மாகாண சபை அலகு போதியதல்ல. எனவே இந்த விடயத்தில் ஓர் தீர்வை நோக்கி போக வேண்டும். அது மாத்திரமல்ல, புதிய அரசியல் யாப்பை முன்வைக்கும் போது 13ஆம் திருத்த சட்டம் அல்ல, முதலாவது திருத்தம் தொடக்கம் 20 வரையிலான திருத்தங்கள் மாற்றப்பட்டு ஒரு புதிய அரசியல் அமைப்பை முன்வைக்கப்பட உள்ளது. இந்த விடயம் பிழையாக புரிந்து கொள்ளப்பட்ட விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே தேசிய மக்கள் சக்தியால் மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கான மக்கள் ஆணை எதுவும் பெறப்படவில்லை. அதற்கான முயற்சியில் தேசிய மக்கள் சக்தி ஈடுபடவும் இல்லை. ஆனால் மாகாண சபையையும் விட ஒரு வலிமையான சபை, அனைத்து மக்களுக்கும் சமமான அந்தஸ்தை வழங்கக்கூடிய ஓர் அரசியலமைப்பு தேவை. அதில் மாகாண சபை இருக்குமா இல்லையா என்பதை விடயம். எனவே இதுவரையும் மாகாண சபையை நீக்குவதற்கான எந்தவித முன்மொழிவுகளையும் முன்வைக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்பதாக கூறி தற்போதைய அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களை நசுக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாடாளுமன்ற வாரசபை அமர்வு இன்றைய தினம் சபாநாயகர் அசோக் ரங்வெல்ல தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி ஊடக வேட்டையில் ஈடுபடுவது நியாயமா? இவ்வளவு பெரிய ஆணையை பெறுவதற்கு சமூக ஊடகத்துறையிலிருந்து உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைத்தது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த சமூக ஊடக ஆர்வலர்கள் தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி வேட்டையாடப்படுகிறார்கள். நீக்கப்படும் என்று கூறப்பட்ட பயங்கரவாத சட்டத்தை நிறுத்துங்கள் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், உரமானிய விடயத்தில் இடம்பெறும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்துமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். ரணிலின் பாதையில் பயணிக்காது தேர்தல் மேடையில் கூறியவற்றை நடைமுறைப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது தெரிவித்துள்ளார். ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறையை இல்லாதொழிக்கப் போவதாக வெளியிட்ட கருத்து தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தின் கன்னியமர்வின் போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வினவியுள்ளார். ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறைமையை இல்லாதொழிக்கப் போவதாக பத்திரிகைகளுக்கு குறிப்பிட்ட விடயத்தை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினையாக கருத வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ராசமாணிக்கம் சாணக்கியன் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருப்பதாகவும் ஏனையோர் சொல்வதை கேட்டு முறையற்ற சந்தேகங்களை எழுப்ப வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். அதே நேரம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் இது விடயமாக ஜனாதிபதியிடம் கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக தெரிவித்த பிமல், ஜேவிபியின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா அன்றே ஜனாதிபதியுடன் சந்திப்புக்கு ஒழுங்குபடுத்துவதாகவும் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
ஃபெங்கல் புயலின் தாக்கத்தால் திருவண்ணாமலையில் பெய்த கனமழையின் காரணமாக வஉசி நகர் பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட மண்சரிவில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்த 7 பேரில் 5 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ளோரின் உடல்களை மீட்கும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருவதாகவும் சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று பார்வையிட்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான